சார்பாக தெருமுனை பயான் இப்பொழுது நடைபெற இருக்கின்றது. அனைவரும் கேட்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதுல் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதுல் மஜீத். எல்லா புகழும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி வாழ்ந்த நபித்தோழர்கள், தாபீன்கள், தபோ தாபீன்கள், மூமினான ஆண் பெண்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இந்த பயானை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் வல்ல நாயனின் வற்றா கருணை முழுமையாக உண்டாகட்டுமாக. அன்பார்ந்த சகோதரர்களே, இளைஞர்களின் வழிகேடு என்ற தலைப்பிலே சில செய்திகளை நாம் அறிய இருக்கின்றோம். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் சார்பாக முன்மாதிரி முஸ்லீம் என்கின்ற ஒரு தலைப்பின் கீழே ஒரு செயல் திட்டத்தை வகுத்து மக்களுக்கு தேவையான மார்க்க போதனைகளை அவ்வப்போது தொடர்ச்சியாக வழங்கி வருவதை எல்லோரும் அறிந்து வைத்திருக்கின்றோம். இந்த செயல் திட்டத்திற்கு முன்னால் கூட நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்கின்ற அந்த செயல் திட்டத்தின் மூலமாக கூட பல்வேறு விதமான செய்திகளை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே அவர்கள் கொண்ட உறுதி, அவர்கள் அல்லாஹ்விற்கு அடிபணிந்தது, அவர்கள் தங்களுடைய இளமை காலத்தை எப்படி கழித்தார்கள், குடும்பத்திலே எப்படி கழித்தார்கள், ஒட்டுமொத்த ஊரும் ஏகத்துவத்தை சொன்ன பொழுது அதற்கு எதிராக நின்று எப்படி களம் கண்டார்கள், இப்படி பல்வேறு விதமான தலைப்புகளில் அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ற தலைப்பில் நாம் என்ன செய்தோம், பல மார்க்க அறிவுரைகளை மக்களுக்கு வழங்கினோம்.
இதை கொடுத்து போகிறேன், இதை கொடுத்து போகிறேன். மற்ற
இப்பொழுது காலத்தின் கட்டாயம் வாலிபர்கள் சம்பந்தமாக, இளைஞர்கள் சம்பந்தமான பல தகவல்களை மார்க்கம் சொல்கின்ற அடிப்படையை
போயிட்டு வாங்க.
கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இஸ்லாமிய மார்க்கம் எல்லாவற்றுக்கும் வழிகாட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மார்க்கம். இந்த மார்க்கத்திலே இளைஞர்கள் சம்பந்தமான என்ன அறிவுரைகள் வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை ஒவ்வொரு இளைஞர்களும் புரிந்து கொள்வார்கள் என்று சொன்னால், அவர்கள் அதன்பால் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வார்கள் என்று சொன்னால், உண்மையிலே நாளை மறுமையிலே மிகப்பெரிய ஒரு பாக்கியத்துக்குரியவர்களாக அவர்கள் மாறிவிடுவார்கள். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த இளம் தலைமுறையினர், வாலிபர்கள் தங்களுடைய நேர காலங்களை வீணடிக்கக்கூடிய வகையில்தான் அன்றாடம் கழித்துக் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகள் தொடர்ச்சியாக ஆங்காங்கே நடைபெறுவதை நம்முடைய கண்களால் பார்த்து கொண்டிருக்கின்றோம். மனிதனுடைய வாழ்க்கையில மூன்று விதமான பருவங்களை மனிதன் சந்திக்கின்றான். குழந்தை பருவம், இளமை பருவம், முதுமை பருவம். இதிலே அந்த இளமை பருவமாக இருக்கக்கூடிய அந்த வயது என்பது ஆற்றல் மிக்க, வலிமை மிக்க, எல்லோராலும் விரும்பப்படக்கூடிய ஒரு பருவமாக இருந்து கொண்டிருக்கிறது. குழந்தையாக இருக்கக்கூடியவர் கூட என்ன நினைக்கிறாரு, நாம எப்போ வாலிப வயது அடைவோம், எப்பொழுது அந்த வயதை அடைந்து, ஏன்னா அதுல உள்ள ஆட்கள்லாம் கவனிக்கிறான். சின்ன பையனா இருந்தா பெற்றவர்களை சார்ந்திருக்க வேண்டியதா இருக்குது, தன்னுடைய தேவையை நிறைவேற்றிக் கொள்ள முடியவில்லை. ஒரு வாலிபர் ஆயிட்டோம்னா நம்ம என்ன செய்யலாம், அப்படி மீசையை முறுக்கிக்கிட்டு நாம என்ன செய்யலாம், அப்படியே ஒரு பைக்கில் வலம் வரலாம் என்பது போன்ற கற்பனை கதாபாத்திரங்களோடு அந்த சிறுவன் கூட என்ன செய்யறான், வாலிபனாக விரும்புகின்றான். வயோதிகத்தில் இருக்கக்கூடிய அந்த முதியவர் கூட என்ன நினைக்கிறாரு, இவ்வளவு வயசாயிருச்சே, எந்த விதமான வேலையும் செய்ய முடியலையே, பல உபாதைகளுக்கு நாம் ஆட்பட்டு விட்டோமே, பல நோய்களுக்கு நாம் ஆளாகி விட்டோமே, இளமையா இருக்கும்போது எப்படி இருந்தோம், வாலிபராக இருக்கும்போது என்னென்ன காரியங்களை எல்லாம் செய்தோம், இப்பொழுது நம்மால் செய்ய இயலவில்லையே, கொஞ்சம் வாலிபத்திற்கு நாம் சென்றால் நல்லா இருக்குமே என்று நினைக்கக்கூடிய அளவிற்கு வாலிபர்களாக இருந்த அந்த இளைஞர்களாக ஆகக்கூடிய ஒரு தன்மையைத்தான் இரண்டு தரப்பு பருவமும் விரும்புகின்றது. குழந்தை பருவமாக இருக்கக்கூடியவர்களும் முதுமை பருவமாக இருக்கக்கூடியவர்களும். அந்த அளவிற்கு இந்த இளமை என்பது எல்லோராலும் விரும்பப்படக்கூடிய ஒரு வயதுதான். ஏன் அந்த இளமை சக்தி என்பது இன்றைக்கு எல்லா மனிதர்களாலும் குறிவைக்கப்படுகின்ற ஒரு சக்தி. இன்னைக்கு உலகத்துல நாட்டிலே நாம் கவனித்தோம் என்று சொன்னால் இளைஞர்களை வைத்துத்தான் ஒரு நாட்டினுடைய முன்னேற்றமே இருக்குது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இளமை பருவத்தை எல்லோரும் பயன்படுத்துகின்றார்கள். அது நாட்டினுடைய அரசியலாக இருக்கட்டும், கட்சிகளாக இருக்கட்டும், அமைப்புகளாக இருக்கட்டும், எல்லாருமே இளைஞர்களை தான் என்ன செய்கின்றார்கள், குறிவைக்கின்றார்கள். ஏன்? அந்த வயதில் தான் ஆற்றலும் பருவமும் ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய வகையில் அமைந்திருக்கின்றது. அல்லாஹ்வே அதை திருக்குர்ஆனிலே உறுதிப்படுத்துகின்றான். அந்த பருவம் என்பது ரொம்ப குவத்தான ஒரு வலிமையான பருவம் என்பதாக. அல்லாஹ் உள்ளதி ஹலக்கக்கும் மின் லைஃபின், பலவீனமான நிலையில் உங்களை அல்லாஹ் படைத்தான். சும்ம ஜஅல மின் பஅதி லைஃபின் குவா, பின்னர் அந்த பலவீனமான பலவீனத்திற்கு பின்னர் ஒரு பலத்தை ஏற்படுத்தினான் என்பதாக அல்லாஹ் சொல்லிவிட்டு, சும்ம ஜஅல மின் பஅதி குவத்தின் லைஃபன் வ ஷஅபத்தன், பின்னர் அந்த பலமான வயதிலிருந்து மீண்டும் ஒரு பலவீனத்தையும் ஒரு நரையையும் ஏற்படுத்தினோம். வயோதிக பருவத்தை அல்லாஹ் சுட்டி காண்பிக்கின்றான். இப்ப அல்லாஹ் கூட திருக்குர்ஆனில் என்ன செய்கின்றான்? இந்த இளமை பருவம் என்பது குவத்தான ஆற்றல் மிக்க வலிமை மிக்க ஒரு பருவம் என்று சொல்வதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், அந்த பருவத்தில் செயலாலும் அவனால் அதை ஆற்ற முடியும், உடல் வலிமையாலும் செயல்படுத்த முடியும். அப்ப இப்படி இருக்கின்ற இந்த ஒரு வாலிப பருவத்தை இன்றைக்கு இளைஞர்கள் சரியான முறையிலே கழித்துக் கொண்டிருக்கிறார்களா என்று பார்த்தால், முழுக்க முழுக்க இன்றைக்கு இருக்கக்கூடிய சீர்கேட்டை நோக்கித்தான் தங்களுடைய வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுவும் நாம் இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது பல்வேறு விதமான பாவங்கள் சூழப்பட்ட ஒரு காலகட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். எங்கு திரும்பினாலும் பாவத்தினுடைய அந்த வாசல் திறந்து வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இளைஞர்களை இலகுவாக கவரக்கூடிய அந்த தவறுகளை செய்வதற்கான வாய்ப்புகள் நிறைந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த இளைஞர்கள் எல்லாம் நாம் என்ன செய்ய வேண்டியா இருக்குது? மார்க்க அறிவுரையை சொல்லி, உண்மையை சொல்லி, இதுதான் நிஜம், நீ பார்த்து கொண்டிருக்கக்கூடிய, நீ செய்து கொண்டிருக்கக்கூடிய, உன்னுடைய நேரத்தை கழித்துக் கொண்டிருக்கக்கூடிய இது அத்தனையுமே உலகத்தில் உன்னை ஏமாற்றக்கூடிய ஒரு மாய பிம்பம் என்பதை அவனுக்கு விளக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். வாலிபர்கள் என்று சொன்னாலே அவருடைய தன்மை என்ன தெரியுமா? அவரிடத்துல யாரும் அறிவுரை சொல்லக்கூடாது. வாலிபர் என்று சொன்னாலே பிறர்கள் தன்னை கவனிக்க வேண்டும் என்ற பார்வையில் தான் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் வாலிபர்கள் செய்யக்கூடிய சேட்டை பாருங்க, மக்கள் நம்மளை கவனிக்க என்ன வேணாலும் செய்வோம். நீ எடுத்து பாருங்களேன், பைக் ஓட்டும் போது கூட எல்லாரும் சீட்ல உட்கார்ந்து ஓட்டுவேன், என்ன செய்வான்? அப்படியே யூட்டர்ன் பண்ணி அப்படியே திரும்பிக்கிட்டு ஓட்டுவான். தலையில வைக்கக்கூடிய முடிய பாருங்க, அந்த ஒரு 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 பைபாஸ் மாதிரியான ஒரு கட்டிங்கோடு பல கலர்ஃபுல்லான ஒரு ஒரு நிலையில தான் அவனுடைய தலையெல்லாம் இருக்கும். எதை எடுத்தாலும் சரி, என்ன செய்யறோம் என்பது அவனுக்கு பிரச்சனை கிடையாது. என்ன செய்தால் மக்கள் நம்மளை கவனிப்பார்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் என்ன வேண்டுமானாலும் செய்வதற்கு இளைஞர்கள் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது என்று சொன்னால், அப்ப இப்படியெல்லாம் செய்யக்கூடியவர்களுக்கு எந்த விதமான சிந்தனையும் இல்லை. இது நம்ம ஒரு ஒரு கிறுக்குத்தனமான ஒரு விஷயமாக இருந்தாலும் இதை செய்கிறோமே என்கின்ற அந்த உணர்வு கூட இல்லை. அவருடைய சிந்தனை எல்லாம் ஏதோ கிடைத்திருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஒரு ஜாலியாக இருக்க வேண்டும் என்கின்ற அந்த நோக்கத்தை எதுவுமே கிடையாது. ஆனால் அல்லாஹ்வை மறுமை நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய ஒரு முஸ்லீம் அவன் இது போன்று தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வான் என்று சொன்னால் மறுமையிலே அவன் நஷ்டத்தை சந்திப்பான் என்கின்ற ஒரு எச்சரிக்கை இந்த மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த இளைஞர்கள் எந்த விதமான பொறுப்பற்றவர்களாக தங்களுடைய அந்த செயல்பாட்டை அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தனக்கும் பொறுப்பு கிடையாது, தன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெற்றவர்களுக்கு உதவி செய்வதன் மூலமாக அவர்களுக்கும் ஒரு பொறுப்பை நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற அக்கறை கிடையாது. சமுதாயத்திலே நம்முடைய பொறுப்பு என்ன என்பதை விளங்காதவர்களாக இன்றைக்கு தன்னுடைய வாலிபத்தை கழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுவும் இன்னைக்கெல்லாம் சொல்ல தேவையே கிடையாது. நவீன கால அந்த செல்போனுடைய அந்த தாக்கம் வந்ததற்கு பின்னால் இளைஞர்களுடைய அந்த சீர்கேடு என்பது மிகப்பெரிய ஒரு உச்சத்தை தொற்றிருக்கிறது என்று சொல்லக்கூடிய அளவிற்குத்தான் அவர்களுடைய அந்த நேர காலங்கள் அதில் முழுமையாக கழிகின்றது. கொஞ்ச நேரம் அது சார்ஜ் இல்லைன்னா போதும், இவனுக்கு என்ன செஞ்சிடும், இவனுக்கு சார்ஜ் இல்லாம போகக்கூடிய அளவிற்கு அவனுடைய நிலையை பார்க்கிறோமா இல்லையா? இப்ப இதையெல்லாம் எதற்காக சொல்கிறோம் என்று சொன்னால், பொறுப்பற்றவர்களாக இன்றைக்கு தங்களுடைய வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே இஸ்லாமிய மார்க்கத்தை வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய, அதை பின்பற்றினால் நமக்கு மிகப்பெரிய அளவில் நன்மை கிடைக்கும் என்று இந்த மார்க்கத்திலே பயணித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் இந்த இஸ்லாத்தை கொண்டு வந்தார்களே, ஆரம்பத்திலே முன்மாதிரியாக இருந்து கொண்டிருக்கிறார்களே, அவர்களுடைய வாழ்க்கையெல்லாம் கொஞ்சம் சற்று திரும்பி பார்ப்பார்கள் என்று சொன்னால் தங்களுடைய அந்த செயல்பாடுகளை மாற்றுவதற்கு இது போன்ற சம்பவங்கள் நமக்கு ஒரு உறுதுணையாக இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே எத்தனையோ நபித்தோழர்களை நாம் பார்க்கின்றோம். அவர்கள் தங்களுடைய நேர காலங்களை எல்லாம் எப்படி கழித்திருக்கின்றார்கள்? அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்துல பாருங்க, ஒரு எழுபது நபித்தோழர்கள், இளைஞர்கள், இளைஞர்களாக இருக்கக்கூடிய வாலிப வயதில் இருக்கக்கூடிய எழுபது நபித்தோழர்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல வந்து திருக்குரானை கற்றுக்கொள்வார்கள். அவர்கள் கற்றுக்கொண்டு அந்த கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய திருக்குரானை நபிமொழியிலே நாம் பார்க்கின்றோம். ஒரு ஊரினுடைய வெளிப்புறத்திலே அவர்கள் ஊரினுடைய அந்த கடைக்கோடையிலே சென்று தங்களுக்கு மத்தியிலே அதை பரிமாறிக்கொள்வார்கள். எத்த தாரசூன பைனகும், தான் கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய அந்த திருக்குரானை தங்களுக்கு மத்தியிலே பரிமாறிக்கொள்வார்கள் என்று சொன்னால், தங்களுக்கு மத்தியில் அதை அவர்கள் படித்தது இன்னொருவருக்கு சொல்வது, இவர் படித்தது அவருக்கு சொல்வது என்று சொல்லி இது மாதிரி அந்த ஊரினுடைய வெளிப்புறத்திலே சென்று இந்த மாதிரி தங்களுடைய அந்த அறிவை வளர்த்துக் கொள்ளக்கூடிய மார்க்க விஷயங்களை தங்களுக்கு மத்தியிலே பரிமாறிக்கொள்ளக்கூடிய ஒரு காரியத்தில் ஈடுபடுவார்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களை பார்க்கின்றோம். இன்னைக்கு ஒரு இளைஞர் எப்படி சொல்ல முடியுமா? இன்றைக்கு ஒரு இளைஞன் ஒரு இடத்திலே ஒதுங்குகிறான் என்று சொன்னால் எதற்காக ஒதுங்குகிறான் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஒரு ஊரினுடைய வெளிப்புறத்தில் இருக்கக்கூடிய கடைகள் இன்னைக்கு அதிகமாக வியாபாரங்கள் நடக்கின்றது. ஏன்? இவன் அங்கதான் கிடக்கிறான். அங்க போய் தம் அடிக்கிறது என்ன, அங்க போய் அரட்டடிக்கிறது என்ன, அதெல்லாம் பகல்ல அவரை பார்க்க முடியாது. இரவு நேரத்துலதான் இவர் என்ன செய்வாரு, ஒரு எட்டு மணிக்கு கிளம்புவாரு. அப்படியே ஊரெல்லாம் சுத்தி எடுத்து கடைசி ஃபஜர் தொழுகைக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு வந்து முன்னாடி வந்து படுப்பாரு. இவருக்கு ஃபஜர் தொழுகை எப்பதான் காலம் மத்தியம் ரெண்டு மணிக்கு நாலு மணிக்கு எழுந்துப்பாரு. இப்ப இப்படித்தானே இளைஞருடைய வாழ்க்கை இருக்கின்றது. நம்ம இளைஞர்கள் இன்றைக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இதைத்தானே சொல்ல முடியும். ஆனா அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில் அந்த இளைஞர்கள் எவ்வளவு பொறுப்புள்ளவர்களாக இருக்காங்க பாருங்களேன். தங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த குர்ஆன் வசனங்களை பரிமாறிக்கொள்வார்கள். அவர்கள் ஒதுங்குவது எவ்வளவு நன்மைக்காக இருக்கின்றது. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடியவர்கள் ஒதுங்குவது நன்மைக்காக இருக்கின்றதா? அதோட மாத்திரமல்ல, அவர்கள் அங்கிருந்து வருகின்ற பொழுது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சில விறகுகளை பொறுக்கி வருவார்கள், சேகரித்து சுவையான தண்ணீரை கொண்டு வருவார்கள். இதை கொண்டு வந்து அன்றைக்கு திண்ணை தோழர்கள் என்று அழைக்கக்கூடிய சில சகாபாக்கள், அவர்களுக்கு வீடு கிடையாது, அவர்களுக்கு வாசல் கிடையாது, எந்த விதமான இருப்பிடத்திற்கான உத்தரவாதம் கிடையாது. திண்ணையிலேயே தன்னுடைய வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கூட்டம் அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில் இருந்தார்கள். அவர்கள் திண்ணை தோழர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். யாராவது உணவு கொடுத்தால் கொண்டு வந்து சாப்பிடுவார்கள். அன்றைக்கு உணவில்லை என்று சொன்னால் பசியோடு பட்டினியோடு தன்னுடைய வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் அவர்களுக்காக வேண்டியவர்கள் என்ன செய்வார்கள்? கொண்டு வந்திருக்கின்ற அந்த தண்ணியையும் சரி, அல்லது அந்த விறகை விட்டு அதிலிருந்து வரக்கூடியதை வைத்து அவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்வார்கள் என்பதையெல்லாம் நபிமொழிகளிலே பார்க்கிறோம் என்றால், இன்றைக்கு இப்படியான ஒரு பொறுப்புள்ள இளைஞரை பார்க்க முடியுமா? பாருங்க, தான் கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மார்க்க அறிவுரைகளை தங்களுக்கு மத்தியிலே பரிமாறிக்கொண்டு அது மக்களுக்கு பயன்படக்கூடிய வகையில் தன்னுடைய உழைப்பையும் அவர்கள் அங்கே செய்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் ஒவ்வொரு முஸ்லிமான இளைஞர்களும் சிந்தித்து பார்க்க வேண்டும். தன்னுடைய வாழ்க்கை என்பது இது ஒரு நிரந்தரமான வாழ்க்கை கிடையாது. அல்லாஹ் குறிப்பிடுகின்றானே, அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. உங்களுக்கு இந்த வாழ்வையும் மரணத்தையும் ஏற்படுத்தியிருக்கு எதற்காக தெரியுமா? உங்களில் அழகிய செயலுக்குரியவர்கள் யார் என்பதை பரிசோதித்து பார்ப்பதற்காக.
அழகிய செயலுக்குரியவர்கள் யார் என்பதை சோதித்து பார்ப்பதற்காகத்தான் இந்த வாழ்வும் மரணமும். அதுவும் நீ நினைக்கிற மாதிரி ஆயிரம் வருஷமெல்லாம் கிடையாது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்தார்களே தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடம், அது மாதிரியான உத்தரவாதம் நமக்கு இருக்கின்றதா? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், என்னுடைய உம்மத்திலே அவருடைய வாழ்நாளுடைய அளவு அறுபதுக்கும் எழுபதுக்கும் என்று சொன்னார்கள். இவ்வளவுதான். இன்னைக்கு ஓடக்கூடிய நேரங்களை நீங்க பாருங்க. இப்பதான் வந்த மாதிரி அடுத்த வருஷம் வந்துரும். இப்பதான் ஸ்கூல்ல சேர்த்த மாதிரி இருக்கு, அதுக்குள்ள காலேஜ் போயிருவாரு. இப்பதான் காலேஜ் போன மாதிரி இருக்கு, பார்த்தா கல்யாணம் ஆயிரும். எவ்வளவு வேகமாக போகின்றது. இப்ப இந்த ஒரு வேகமான ஒரு காலகட்டத்தில் மனிதனுடைய வாழ்க்கையிலே அந்த அமல்களை செய்வதற்கான ஒரு வாய்ப்பாக இது போன்ற காரியங்களை அவர்கள் பயன்படுத்திக் கொள்வார்கள் என்று சொன்னால் உண்மையிலே மறுமையிலே அவர்கள் மிகப்பெரிய ஒரு நன்மையை பெற்றுக்கொள்ள முடியும் என்கின்ற ஒரு அறிவுரையை தான் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. ஆனால் இன்றைக்கு அப்படி இளைஞர்களை பார்க்க முடிகின்றதா? இளைஞர்களை பற்றி ஒரு தலைப்பெடுத்து அறிவுரை சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு சீர்கேடுகள் அதிகமாகிவிட்டது. அதனால்தான் நம்முடைய ஜமாத்தின் சார்பாக முன்மாதிரி முஸ்லிம் இளைஞர்கள் என்கின்ற ஒரு தலைப்பை தேர்வு செய்து இளைஞர்களுக்கான வழிகாட்டுதல் கொடுக்கும் விதமாக இளைஞர்கள் தன்னுடைய வாலிபத்தை எப்படி கழிக்க வேண்டும், எப்படி கழித்தால் நாளை மறுமையிலே மிகப்பெரிய நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்பன போன்ற அறிவுரைகளை மக்களுக்கு நாம் தொடர்ச்சியாக சொல்லி வருகின்றோம். அதே நேரத்திலே இளைஞர்களை நாம் கவனித்தோம் என்று சொன்னால் சர்வ சாதாரணமாக இன்றைக்கு மது போன்ற மார்க்கம் தடுத்திருக்கின்ற இது போன்ற காரியத்திலே சர்வ சாதாரணமாக ஈடுபடக்கூடிய மக்களை எல்லாம் பார்க்கின்றோம். சர்வசாதாரணமாக இன்றைக்கு மதுவெல்லாம் எந்த அளவிற்கு மாறிவிட்டது என்று சொன்னால், ஒரு காலத்துல இது மாதிரியான கடைகள் ஊரினுடைய எங்கேயாவது ஒதுக்குப்புறத்துல எங்கேயாவது இருக்கும். போகக்கூடிய ஆளே தலையில துண்டை போட்டுட்டு தான் போவாங்க. இன்னைக்கெல்லாம் அதுவெல்லாம் நம்முடைய ஊர்ல டீ கடை மாதிரி ஆங்காங்கே இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில இன்றைக்கு அதிகமாக அதை புழங்கக்கூடிய மக்கள் அதிகரித்து விட்டார்கள். அதுவும் இன்றைக்கு பல்வேறு வகைகள் மாறிவிட்டது. தினசரி பத்திரிகை செய்தி எடுத்து படித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்த இதிலே மாட்டியவர்கள், அந்த இதிலே மாட்டியவர்கள், கஞ்சாவிலே மாட்டியவர்கள் எல்லாம் வயசு பார்த்தோம்னா பதினேழு வயது, பதினெட்டு வயது, இருபது வயது எல்லாம் இளைஞர்கள், வாலிபர்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு இதனுடைய உச்சகட்டத்தை அவர்கள் தொட்டு பொறுப்பட்டவர்களாக சமுதாயத்துக்கு பிரயோஜனம் இல்லாத வகையிலே மது அருந்துவான் என்று சொன்னால் ஒரு மனிதனுடைய நிலைமை எப்படிங்க இருக்கும்? தன்னுடைய மூளை மழுங்கடிக்கப்பட்டு ரோட்ல மேலே போட்டிருக்கக்கூடிய ஆடை கூட விலகுறது தெரியாமல் ரோட்டில் கிடக்கக்கூடிய நாயோடு நாயாக படுத்து கிடக்கிறான், சாக்கடையில கிடக்கின்றான். ஏன்? அது உள்ள போனா அந்த வேலையை தான் செய்யும். மூளையை மழுங்கடிக்க என்ன செய்யறான் என்பதுதான் தெரியாது. இன்றைக்கு அதுவெல்லாம் ரொம்ப நவீன முறைகளில் மாத்திரைகளாக பல்வேறு முறைகளில் வந்ததின் காரணமாக மது என்று சொல்லக்கூடிய இந்த ஒரு பழக்கம் என்பது இன்றைய காலத்தில் அதிகரித்து விட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இஸ்லாத்துக்கு வருவதற்கு முன்னால் அந்த சமுதாய மக்கள் மதுவை அருந்தினார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மார்க்க அறிவுரைகளை சொல்லி தொழுகைக்கு வருகின்ற பொழுது மது அருந்தக்கூடாது என்று ஆரம்பத்தில் ஒரு தடை விதித்தார்கள். தொழுகை நமக்கெல்லாம் தெரியும், ஐந்து நேர தொழுகை. காலையில ஐந்து மணிக்கு நாம் தொழுகிறோம் என்று சொன்னால் லோவர் ஒரு மணிக்கு வந்துடும். அப்படியே தொட்டு தொட்டு ஒரு இரண்டு இரண்டு மணி நேர கேப்ல அடுத்தடுத்த தொழுகைகள் வந்துடும். அப்படியே அவனுடைய அந்த பழக்கங்களை குறைப்பது, குறைத்து குறைத்து ஒரு கட்டத்திலே பூரண மதுவிலக்கை அல்லாஹ்வுடைய தூதர் அறிவித்தார்கள். மதீனாவின் வீதியிலே அந்த மது பீப்பாய்கள் எல்லாம் கொட்டப்பட்டு ஆறுகளாக ஓடிய செய்தி வரலாறுகளிலே பார்க்கின்றோம். ஏன் ஒரு மனிதன் மது அருந்துவது என்பது அது மிகப்பெரிய ஒரு பாவம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மார்க்கம் நமக்கு என்ன செய்கின்றது, எச்சரிக்கைகளை சொல்லி காண்பிக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒருவர் மது அருந்துவார் என்று சொன்னால் அவருடைய நாற்பது நாட்களுடைய தொழுகை நிறைவேறாது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். பின்னர் அவர் திரும்பி மன்னிப்பு கேட்டு அப்படியே போய்கிட்டு இருக்கிற நேரத்தில் மீண்டும் மது அருந்துகின்றார். அது மாதிரி நாற்பது நாட்களுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. திருப்பி மன்னிப்பு கேட்டு மீண்டும் மூன்றாவது தடவையும் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்டு மீண்டும் திருந்தி மீண்டும் மது அருந்துவார் என்று சொன்னால் நான்காவது முறையாக அவருடைய அந்த மன்னிப்பு என்பது மூன்று தடவைக்கு மேல அதிகப்படுத்துகின்ற பொழுது நாளை மறுமையில இவருக்கு தீனத்துல் கபா என்று சொல்லக்கூடிய ஒரு உணவு வழங்கப்படும். நபித்தோழர்கள் கேட்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, தீனத்துல் கபானா என்ன? நரகத்திலே கிடக்கின்ற அந்த மனிதர்கள் அப்படியே வெந்து கொண்டு மேலிருந்து வழியக்கூடிய சீல் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சீல் மனிதன் உடலிலே வெளியேறக்கூடிய அந்த கழிவுதான் அவனுக்கு மறுமையிலே உணவு. குடி, உலகத்துல மது அருந்தா இல்லையா, அங்க நல்ல சுவையாக இருந்தது இல்லையா, இன்றைக்கு பார் உனக்கு கிடைக்கக்கூடிய உணவை பார் என்று சொல்லக்கூடிய எச்சரிக்கையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். நாற்பது நாள் தொழுகை, கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஐநூறு தொழுகை என்று சொன்னால் பதினைந்து ஐம்பது நாலஞ்சு இருபது இருநூறு வக்து தொழுகை அவனுக்கு என்ன செய்கின்றது, பாழாகின்றது. இதற்கு இடையில் அவனுக்கு ஒருவனுக்கு மரணம் வரும் என்று சொன்னால் அவனுடைய நிலை நீங்க நினைச்சு பாருங்க. மனிதனுடைய வாழ்க்கையில எப்ப வேண்டுமானாலும் மரணம் வரலாம். சமீபத்திலே ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்னால் ராமநாதபுரத்தில் ஒரு ஒரு வாலிபர் இது மாதிரி இரவு நேரங்கள்ல மது அருந்தி அந்த பெண்களோடு ஆடக்கூடிய சில சபைகள்லாம் இருக்கும் இல்லையா, அங்க போய் அவனுக்கு மரணம் வந்ததை பத்திரிகை செய்தியில பார்த்தோம். பாருங்க, எந்த இடத்துல மரணம் வந்திருக்கு பாருங்க. எந்த நேரத்தில் வேணுமா எங்க மரணம் வரும்போது யாருக்கும் தெரியாது. வந்த தேதி தெரிந்து நமக்கு போகக்கூடிய தேதி யாருக்குமே தெரியாது. அது மறைமுகமான விஷயம். அப்ப மது அருந்த நிலையில் இவருக்கு மரணம் வரும் என்று சொல்லி இவருடைய மறுமை வாழ்க்கை எப்படி இருக்கும்? இதெல்லாம் இளைஞர்கள் சிந்திக்க வேண்டாமா?
ஏதோ தனக்கு வாலிபம் இருக்கின்றது, நமக்கு சக்தி இருக்கின்றது, என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்கின்ற ஒரு மம்மதையோடு இந்த உலகத்திலே வாழ்க்கையை கழிப்பார்கள் என்று சொன்னால் அவருடைய மறுமை வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக மாறிவிடும் என்பதை எல்லாம் இளைஞர்கள் சிந்திக்க வேண்டும். இந்த மார்க்கத்தில் இளைஞர்கள் சரியாக அதை பயன்படுத்தி வணக்க வழிபாடுகளுக்கு பயன்படுத்திக் கொள்வார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு சொல்லப்படுகின்ற சிறப்புகள் என்பது சாதாரண சிறப்பு அல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், மறுமை நாளிலே அல்லாஹ்வுடைய அர்ஷ் அதனுடைய நிழல் மறுமையிலே இருந்து கொண்டிருக்கும். ஏன்னா விசாரணை என்று வருகின்ற பொழுது சூரியன் எல்லாம் தலைக்கு மேல் வந்துவிடும். ரொம்ப கடுமையாக நின்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு நேரம். அந்த நேரத்தில் அல்லாஹ் தஆலா என்ன செய்கின்றான்? தன்னுடைய அரிசுடைய நிழலை ஏழு சாராருக்கு கொடுப்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கிறார்கள். அது ஒரு சாரார் யாரு? வஷாபுன் நஷஅ ஃபீ இபாதில்லாஹ், அல்லாஹ்வின் அந்த வணக்க வழிபாட்டிலே கழித்த ஒரு வாலிபன் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். பாருங்க, மறுமையில ஒரு அரிசுடைய நிழல் கிடைக்கக்கூடிய பட்டியலில் ஒரு இளமை கழிக்கக்கூடிய ஒரு வாலிபருடைய பெயர் இடம்பெறுகின்றது. இதிலே நம்முடைய பெயர் இருக்கிறதா என்பதை நாம் கவனிக்க வேண்டுமே ஒழிய தீனத்துல் கபா என்று கொடுக்கக்கூடிய அந்த பட்டியலே நம்முடைய பெயர் வந்துவிடக் கூடாது என்பதிலே இளைஞர்கள் கவனமாக இருக்க வேண்டும். சைத்தான் என்று சொல்லக்கூடியவன் இந்த உலகத்திலே அவன் தீமையை தூண்டுவேன், தீமையை செய்து இந்த மனிதர்களை எல்லாம் நரகின்பால் கொண்டு போய் சேர்ப்பேன் என்ற சபதத்தோடு களம் கொண்டு கொண்டிருக்கக்கூடிய அவனுக்கு எதிராக நம்முடைய செயல்பாடுகளை மாற்றி மார்க்கம் சொல்லக்கூடிய அறிவுரைகளையும் மார்க்கம் சொல்லக்கூடிய வணக்க வழிபாடுகளையும் செய்து மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே நன்மை பெறுவதற்கான ஒரு முயற்சியை மேற்கொள்ள வேண்டுமே ஒழிய வாலிபத்தை தவறான முறைகளை பயன்படுத்தி, இளமையை தவறான முறைகளை பயன்படுத்தி அதை வீணடித்து விடுவோம் என்று சொன்னால் நாளை மறுமையிலே மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். அத்தகைய ஒரு விஷயத்தை எல்லாம் மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் குளச்சல் கிளை சார்பாக இது போன்ற மார்க்க அறிவுரைகளை அவ்வப்போது தொடர்ச்சியாக எல்லா பகுதிகளிலும் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். இளைஞர்களுக்கு தேவையான அறிவுரைகள், இளைஞர்கள் எப்படி தன்னுடைய வாலிபத்தை கழிக்க வேண்டும், மார்க்க அடிப்படையில் எப்படி கழிக்க வேண்டும் என்பன போன்ற அறிவுரைகள் எல்லாம் தொடர்ச்சியாக சொல்லப்படுகின்றது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெற்றவர்கள் தங்களுடைய பிள்ளைகளை கவனிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அவர்களுக்கு இது போன்ற மார்க்க போதனைகளை சொல்வதற்கும் கேட்பதற்குமான வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். மார்க்க அறிவுரைகள் அவ்வப்போது அவருடைய உள்ளத்திலே சேர்ந்து கொண்டிருக்கும் பொழுது தீமைகள் இருந்து விலகுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. எனவே இளைஞர்களே, உங்களுடைய வாழ்க்கை என்பது இது போன்ற சீர்கேடு நோக்கி செல்லாமல் வணக்க வழிபாடுகளை நோக்கி செல்ல வேண்டும் என்பதுதான் இந்த உரையினுடைய முக்கியத்துவமாக இருக்கின்றது. எனவே அதை நோக்கி பயணிப்பதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.